Welcome back to PG Recipes. நம்ம இன்றைக்கி பேபி கார்ன் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேக்கெட் அளவுக்கு பேபி கார்ன் வாங்கியிருக்கேன். இதை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுமாரி நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இதுமாரி கலந்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் சூடானோன்னே அந்த கலந்து வச்சுருக்கோம் இல்லையா பேபிகார்ன், அதெல்லாம் இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதுமாரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இப்போது இந்த பாத்திரத்தில் மாற்றினோன்னா அது சவுண்டே நமக்கு கேட்குது பாருங்கள். இப்போது 2 வெங்காயத்தை நல்லா பெருசு பெருசாக இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ 2 தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு குடைமிளகாவை கட் பண்ணி வச்சுட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். இதெல்லாம் நல்லா வதங்கினோன்னே 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இப்போ பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பேபிகார்ன், அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இதுமாரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சுவையான பேபிகார்ன் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சுவையான பேபிகார்ன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஃப்ரைட் ரைஸ் கூடலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.